அப்படி அந்த சார் யார் என்பதை தெரிந்தால், தைரியம் இருந்தால், துணிவு இருந்தால் அந்த பெயரை அவர் சொல்லியிருக்க வேண்டியதுதானே. வெளியிலே சொன்னால் கூட வழக்கு போடுவார்கள். பொள்ளாச்சி ஜெயராமனை பற்றி பேசிய நேரத்தில் ஒரு நீதிபதி மன்றத்துக்கு போய் யாரும் பேசக்கூடாதுன்னு தடை பெற்று வந்தாரா இல்லையா? இதெல்லாம் எடப்பாடிக்கு தெரியாதா? அதே போல இந்த வழக்கிலே யார் அந்த சார் என்பதை அவரும் சொல்லியிருந்தார். இங்கே கூட சொல்றது, வெளியே சொல்றது கூட பயமா இருந்தால் சட்ட சிக்கல் வரும் என்று இருந்தால், சட்டமன்றத்திலே முதலமைச்சருக்கு நேராக உட்கார்ந்திருந்தால் சட்டமன்றத்திலே பேசினால் வழக்கு போட வேண்டிய அவசியம் இல்லை. தைரியம் இருந்தால், துணிந்திருந்தால் அங்கே சொல்லியிருக்க வேண்டும். அதை சொல்வதற்கு பதில் தெரிந்த ஒரு ஒரு குற்றச்சாட்டில் உண்மை தெரிந்த ஒருத்தரை அந்த சப்ரஷன் ஆஃப் ஃபேக்ட் சொல்வார்கள். அதை மறைக்க யார் நினைத்தாலும் அது குற்றம். அதுபோல் அந்த குற்றத்தை அவர் மீது தான் முதல்ல சொல்லணும். ஆக யார் அந்த சார் மேல் கேட்டால் முதல் சாரு எடப்பாடி என்று தான் எல்லாரும் சொல்ல வேண்டிய காரணம் என்னன்னா, பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் அவர் எப்படி நடந்து கொண்டார் எல்லோருக்கும் தெரியும். யார் யாரை காப்பாற்றியிருக்கிறார்.